Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குது. இந்த குரு பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மே 14ஆம் தேதி குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குருவோட பார்வை 3 ராசிகள் மேல விழுது. முதலாவதாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குருவோட பார்வை நேரா விழுது. அடுத்ததா துலாம் ராசி, கும்ப ராசி. இந்த 3 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியால அதிகபட்சமான நன்மைகளை பெறப்போகுது. அடுத்ததா சிம்ம ராசியும் ரிஷப ராசியும் அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. சிம்ம ராசிக்கு குரு 11ஆம் இடத்துலையும், ரிஷப ராசிக்கு குரு 2ஆம் இடத்துலையும், அதாவது தனம் லாபம் இவற்றை குறிக்கக்கூடிய இடத்துல குரு வந்து அமர போறதுனால தனம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சியால அதிக பலன்களை அடையக்கூடிய ராசி 5 ராசிகள். ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த 5 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியில அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. அடுத்ததா ஒரு நடுத்தரமான பலன்கள் 5 ராசிகளுக்கு கிடைக்குது. மிதுனம், கடகம், கன்னி, மீனம், மேசம். இந்த 5 ராசிகளுக்கும் ஒரு நடுத்தரமான பலன்களை குரு கொடுப்பார். இன்னும் 2 ராசிகள் பாக்கி இருக்கு. விருச்சிக ராசியும் மகர ராசியும். மகர ராசிக்கு குரு 6ல மறைகிறார். விருச்சிக ராசிக்கு குரு 8ல மறைகிறார். இதனால பொருளாதார தடைகளை அந்த ராசிகளுக்கு ஏற்படுத்துவார். இந்த மாதிரி 12 ராசிகளுக்கும் 12 விதமான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. அதை நாம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போது பார்ப்போம். மேசம். மேச ராசிக்கு இது வரைக்கும் குரு 2ஆம் இடத்துல இருந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். 2ஆம் இடத்துக்கு குரு வந்ததுல இருந்து உங்களுடைய பொருளாதாரம் வந்து அற்புதமா மேலோங்க துவங்கிச்சு. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சது. தொழில் மந்தமா இருந்தவங்களுக்கு தொழில் நல்லபடியா நடந்து நல்ல வருமானம் வந்தது. வாக்கு சுத்தமா இருந்தது. நீங்க என்ன சொன்னாலும் அதை மற்றவங்க மதிச்சாங்க. உங்களுடைய வாக்கால சில நன்மைகளும் ஏற்பட்டது. ஏன்னா குரு வாக்குஸ்தானத்திலையும் தனஸ்தானத்திலையும் குடும்பஸ்தானத்திலையும் இருந்தார். மேசராசிக்காரர்களுடைய குடும்பமும் ரொம்ப ரொம்ப ஒற்றுமையா இருந்தது. திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமணம் ஆச்சு. வெளியூர்ல வெளிநாட்டுல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்தவங்க கூட குடும்பத்தோட ஒன்றா இருக்கிற ஒரு சூழ்நிலை எல்லாமே ஏற்பட்டது. இந்த மாதிரி ரொம்ப அதி அற்புதமான இடத்துல குரு இருந்து கடந்த ஒரு வருஷமா மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை அற்புதமா மாற்றி அமைச்சாருன்னு தான் சொல்லணும். இப்ப இந்த குரு பெயர்ச்சியில மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை குரு கொடுப்பார்? இந்த குரு பெயர்ச்சியில குரு மேசராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2ஆம் இடத்துல கொடுத்த அளவுக்கு 3ஆம் இடத்துல குரு நற்பலன்களை கொஞ்சம் குறைச்சு தான் கொடுப்பார். 3ஆம் இடங்கிறது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல குரு அமரும்போது உங்களுக்கு எல்லாமே உங்களுடைய முயற்சியை வெற்றி அடைய செய்வார்.
எந்த ஒரு காரியம், எந்த ஒரு வேலை எடுத்தாலும் கடினமான முயற்சி அதுல உங்களுக்கு தேவைப்படும். கடைசியில அந்த முயற்சியில சக்சஸும் பண்ணிருவீங்க. உங்களுக்கு அடுத்தவங்க கிட்ட இருந்து உதவிகள் வந்து சீக்கிரமா கிடைக்கும் உங்களுக்கு. நீங்க ஏதாவது மீடியா துறை என்ன ஒரு ஆஃபீஸ்ல வேலை செஞ்சா கூட உங்களுடைய புகழ் அதிகரிக்கும். உங்களுடைய நீங்க யாரு அப்படிங்கிற அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு வருடமா இந்த குரு பெயர்ச்சியில அமையும். இந்த மாதிரி மூன்றாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்தோட நல்ல பலன்களை குரு உங்களுக்கு கொடுக்க போறார். இந்த குருவோட பார்வை இருக்கு இல்லையா, அது ஒரு 3 இடங்கள்ல விழுது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல விழுது, 9ஆம் இடத்துல விழுது, 11ஆம் இடத்துல விழுது. அதாவது 3ஆம் இடங்கிறது 2ஆம் இடத்தை விட சற்று குறைவான பலன்களை கொடுத்தாலும் குருவோட பார்வை படும் இடங்கள், பாவகங்கள், அது உங்களுக்கு எந்த பாவகங்களா அமையுதோ அந்த இடத்தின் மூலம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும். 7ஆம் இடங்கிறது நண்பர்கள், பங்குதாரர்கள், கூட்டு தொழில், மனைவி அல்லது கணவன் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். முக்கியமா திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம், காதலை குறிக்கக்கூடிய இடமும் 7ஆம் இடம் தான். இந்த இடத்த குரு பார்க்கறதுனால என்ன நடக்கும்? உங்களுடைய மனைவியாலேயோ கணவனாலேயோ உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடக்கும். அவங்களால அவங்க நல்லா இருப்பாங்க. உங்களுடைய மனைவியோ கணவனோ உங்களுக்கு ஆதரவாக ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய நண்பர்களால உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு பங்குதாரர்களால எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு சுமூகமான உறவு இருக்கும். சொந்த பந்தங்கள் கூடவும் ஒரு சுமூகமான உறவு இருக்கும். திருமணம் ஆகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் இருக்கும். காதல் கைகூடுகின்ற ஒரு அமைப்பும் இதனால ஏற்படும். அடுத்ததா குரு உங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்தை குரு 3ஆம் இடத்துல இருந்து நேரடியா பார்க்கறதுனால உங்களுடைய தந்தை, தந்தை வழி அமைப்புகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. உங்களுடைய தந்தை நல்லா இருக்க போறார். உங்களுக்கு தந்தையால உதவிகள் கிடைக்கும். தந்தைக்கு உங்களால உதவிகள் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு. உங்க தந்தையே நல்லா இருக்க போறார். தந்தை சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தான தர்மங்கள் பண்ணுவீங்க. கோயில் குளத்துக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முன்னோர்கள் சொத்து, பூர்வீக இடத்துக்கு போறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. அடுத்ததா 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 11ஆம் இடங்கிறது ஒரு வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம். இந்த இடத்த குரு பார்க்கறதுனால உங்களுடைய எல்லா காரியங்களும் வெற்றியில தான் முடியுங்கிறது தெரியுது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் நல்லா இருப்பாங்க. அவங்களோட உங்களுக்கு ஒரு நல்ல உறவு இருக்கும். அது மட்டும் இல்ல, 11ஆம் இடங்கிறது 2வது திருமணத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். முதல் திருமணம் தோல்வியில இருக்கிறவங்களுக்கு, திருமணம் அமையாதவங்களுக்கு 2வது திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை இந்த குரு தருவார். இந்த குரு பெயர்ச்சியில ஒரு நடுத்தரமான பலன்கள் தான் மேசராசிக்கு ஏற்படுது. மேசராசிக்கு இப்ப ஏழரை சனி ஆரம்பமாயிருக்குது.
விரய சனி உங்களுக்கு இப்ப நடக்கிறதுனால குரு கொடுக்கிற பணத்தை எல்லாம் உங்களுக்கு திருமண செலவுகளுக்காக செலவுகள் செய்வீங்க. பூர்வீக சொத்து ஏதாவது உங்களுடைய கைவிட்டு போகாம இருக்கிறதுக்கு அடிஷ்னலா ஏதாவது பூர்வீக, அதாவது உங்களுடைய சொந்த ஊர்ல இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இதற்காக உங்களுடைய செலவுகள் மேற்கொள்ளப்படும். இது போல இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் அமையும். மற்றபடி மேசராசிக்காரர்களுக்கு பெரிதான நெகட்டிவான பலன்கள் எதுவும் இல்லை. நடுத்தரமான பலன்கள் தான் குரு பெயர்ச்சியால நடக்க போகுது. மற்ற கிரகங்களையும் பொறுத்து தான் உங்களுக்கு வந்து பலன்கள் நடக்கும். ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையில நடக்க போகுது. அதுவும் இந்த மே மாதம் தான் நடக்க போகுது. அதை தனியாக வீடியோ போடலாம். அதனால மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நடுத்தரமான பலன்களை கொடுக்க போற ஒரு குரு பெயர்ச்சியாகவே அமையும்.